வணக்கம் அன்பு நண்பர்களே, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வந்துருச்சு. இந்த முறை எலெக்ஷன் முடிஞ்சு ஆட்சியை கைப்பற்ற போற பாஜக தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஜக ஆட்சிக்கு வந்தா அரசியலமைப்பு சட்டத்தை முழுசா மாத்திட்டு வேற ஒரு சட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அரசியலமைப்பை மாற்ற நானூறு இடங்களை வென்றாக வேண்டும், பாஜக எம்பியின் பேச்சும் பாஜகவின் விளக்கமும். பாபா சாஹேப் அம்பேத்கரின் அரசியலமைப்பை அழிப்பதே மோடி மற்றும் பாஜகவின் இறுதி இலக்கு. அவர்கள் நீதி, சமத்துவம், சிவில் உரிமைகள் மற்றும் ஜனநாயகத்தை வெறுக்கிறார்கள். டாக்டர் அம்பேத்கர் தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது அன்று அரசியல் வரைவுக்குழு அமைக்கப்பட்டது. இந்த குழு இரண்டு வருடங்கள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள் பல்வேறு ஆய்வுகள், ஆலோசனைகள், விவாதங்களுக்கு பிறகு இந்தியாவுக்கென தனித்துவமான அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இறுதி வடிவை அங்கீகரித்தது. அரசியல் நிர்ணய சபையில் இடம்பெற்றிருந்த இருநூத்தி எண்பத்தி நாலு உறுப்பினர்கள் அவர்கள் அனைவரும் கையெழுத்திட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் அன்று முதல் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. ஆனால் கடந்த நவம்பர் மாதம் தமிழ்நாட்டில் ஆளுநர் ஆர் என் ரவி சட்டக்கல்லூரி ஒன்றில் தமது அரசியலமைப்பு சட்டம் தனித்துவம் வாய்ந்த பல்வேறு குழுக்கள் மூலம் மிகுந்த அழுத்தங்களுக்கு இடையே உருவாக்கப்பட்டது. அதனால்தான் இன்றளவும் அது முழுமை பெறாத ஆவணமாகவே உள்ளது அப்படின்னு சர்ச்சைக்குரிய கருத்தை பேசியிருக்காப்ல. அதனைத் தொடர்ந்து மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜக தலைமையிலான அரசு அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற நினைப்பதாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றன. கடந்த மாதம் கர்நாடகாவில் அரசியலமைப்பு சட்டமும் தேசிய ஒருமைப்பாடும் என்ற மாநாட்டில் பாபா சாஹேப் அம்பேத்கர் பல்வேறு தரப்பினருடன் போராடி சமத்துவத்தை வலியுறுத்தும் வகையில் அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றினார். ஆனால் பாஜகவினர் அதனை மாற்ற வேண்டும் என துடிக்கிறார்கள். சமத்துவமின்மையை விரும்புபவர்களால் நாட்டுக்கே ஆபத்து நேரிடும் அப்படின்னு பேசியிருக்காப்ல. இந்த நிலையில் கடந்த ஒன்பதாம் தேதி கர்நாடக மாநிலம் ஹவோரி மாவட்டத்தின் சித்தாபுரவில் உள்ள ஹலகேரி என்ற கிராமத்தில் முன்னாள் அமைச்சரும் பாஜக எம்பியுமான அனந்த்குமார் பொதுக்கூட்டம் ஒன்றில் உரையாற்றினார். வரவிருக்கும் மக்களவை தொகுதியில் பாஜக நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெற வேண்டும். இந்த முறை நானூறுக்கு மேற்பட்ட இடங்களை பெற வேண்டும் என பிரதமர் மோடி ஏன் கூறினார்? தற்போது மக்களவையில் மூன்றுக்கு இரண்டு பெரும்பான்மையாக நாம் தான் இருக்கிறோம். ஆனால் மாநிலங்களவையில் போதுமான பிரதிநிதித்துவம் இல்லை. மாநில அரசுகளிலும் நமக்கு தேவையான பெரும்பான்மை இல்லை. எனவே அரசியலமைப்பில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை செயல்படுத்துவதற்கு நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும் மாநில அரசுகளிலும் கணிசமான பெரும்பான்மையை பெறுவது அவசியம். இந்துக்களை ஒடுக்கும் விதிகள் மற்றும் சட்டங்களை திருத்தி அரசியலமைப்பில் மாற்றங்களை செய்ய வேண்டும். அதற்கு இந்த பெரும்பான்மை போதாது அப்படின்னு கடுமையா பேசியிருக்காப்ல. இது அரசியல் அரங்கில் பேசு பொருளானது. அதை தொடர்ந்து Congress தலைவர் ராகுல் காந்தி பாபா சாஹேப் அம்பேத்கரின் அரசியலமைப்பை அழிப்பதே மோடி மற்றும் பாஜகவின் இறுதி இலக்கு. பாஜக நீதி, சமத்துவம், சிவில் உரிமைகள் மற்றும் ஜனநாயகத்தை வெறுக்கிறார்கள். சமூகத்தை பிளவுபடுத்துவதன் மூலமும் ஊடகங்களை அடிமைப்படுத்துவதன் மூலமும் சுதந்திர அமைப்புகளை முடக்குவதன் மூலமும் எதிர்க்கட்சிகளை ஒழிப்பதன் மூலமும் சதி செய்து இந்தியாவின் மாபெரும் ஜனநாயகத்தை குறுகிய சர்வாதிகாரமாக மாற்ற விரும்புகிறார்கள். சுதந்திர இந்தியாவின் மாவீரர்களுடன் இணைந்து இந்த சதிகளை முறியடிப்போம். எங்கள் கடைசி மூச்சு வரை அரசியலமைப்பால் உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ள ஜனநாயக உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு Congress தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே. மோடி அரசும் பாஜகவும் ஆர் எஸ் எஸ் ரகசியமாக சர்வாதிகாரத்தை திணிக்க விரும்புகின்றனர். இதன் மூலம் இந்திய மக்கள் மீது தாங்கள் மனுவாத மனநிலையை திணித்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசிகளிடையே உரிமைகளை பறிப்பார்கள். பாஜக ஆர் எஸ் எஸ் இத்தகைய நோக்கங்கள் நமது அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் வலியுறுத்தப்பட்ட இறையாண்மை, சமூக நல்லிணக்கம், மதசார்பற்ற ஜனநாயகம் ஆகியவற்றின் மீதான நேரடி தாக்குதலாகும். நமது ஜனநாயகத்தையும் அரசியலமைப்பையும் பாதுகாப்பது ஒவ்வொரு இந்தியரின் வலிமையான பொறுப்பு என தெரிவித்திருக்கிறார். கர்நாடக Congress தனது ட்விட்டர் பக்கத்தில் அனந்த்குமார் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டுக்கான மத்திய அமைச்சராக இருந்தபோது நான் அரசியலமைப்பை மதிக்கிறேன், ஆனால் காலத்திற்கு ஏற்ப அரசியலமைப்பு மாறியுள்ளது, எதிர்காலத்தில் அது மாறும், அரசியலமைப்பை மாற்றுவதற்காக நாங்கள் இங்கு வந்துள்ளோம் என பேசினார். தற்போதும் அதே கருத்தை வலியுறுத்தி பேசியிருக்கிறார். அவருடைய கருத்தின் உண்மையான நோக்கம் என்ன? அரசியல் சட்ட திருத்தம் பாஜகவுக்கு தேர்தல் பிரச்சனையா? தெருவில் பேச வேண்டிய பிரச்சனையா? திருத்தம் செய்ய வேண்டுமா? மாற்றம் செய்ய வேண்டுமா? பாஜக எப்போதும் அரசியல் சட்டத்திற்கு எதிராக பிரச்சனை உருவாக்குவது ஏன்? பாபா சாஹேப் அம்பேத்கர் உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் பாஜக உறுப்பினர்கள் வாழ முடியவில்லையா என கேள்வி எழுப்பியிருக்கிறது. இந்த நிலையில் கர்நாடக பாஜக தனது ட்விட்டர் எக்ஸ் பக்கத்தில் எம்பி அனந்த்குமார் ஹெக்டேவின் அரசியலமைப்பு சட்டம் குறித்த கருத்துக்கள் அவரது தனிப்பட்ட கருத்துக்கள், அது பாஜகவின் நிலைப்பாட்டை பிரதிபலிக்கவில்லை. பாஜக தேசத்தின் அரசியலமைப்பு சட்டத்தில் நிலைநிறுத்துவதற்கான அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறது. எம்பி அனந்த்குமார் ஹெக்டேவின் கருத்துக்கள் குறித்து அவரிடம் விளக்கம் கேட்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்திய குடியுரிமை சட்ட திருத்த மசோதா வெற்றிகரமாக நாடாளுமன்றத்தில் இருவகையிலும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆனால் இந்த சட்டத்துக்கு எதிராக நாடு முழுக்க கொந்தளிப்புகள் தொடர்கின்றன. அஸ்ஸாம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களில் சட்ட திருத்தங்களுக்கு எதிராக போராடி போராட்டக்காரர்கள் அடக்கும் பொருட்டு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இருவர் பலியாயிருப்பது நிலைமை இன்னும் மோசமாக்கியுள்ளது. இந்த நிலையில் மக்களவையிலும் மசோதாவுக்கு எதிராக வலுவான ஆதாரங்களை முன்வைத்து பேசிய திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன், இந்திய அரசியலமைப்பின்படி மதத்தின் பெயராலோ அல்லது இனத்தின் பெயராலோ வேற்றுமை பார்க்கக்கூடாது. குறிப்பாக அரசியல் சட்டத்தின் பதினாலாவது விதியின்படி ஒருவரையோ அல்லது பலரையோ மதத்தின் பெயரால் யாரையும் பிரித்து பார்க்க முடியாது, அனைவருமே சமம். ஆனால் இந்திய குடியுரிமை சட்ட திருத்தம் இஸ்லாமியர்களை மட்டும் குறிப்பிட்டு ஒதுக்குவதென்பது இந்திய அரசியலமைப்புக்கு எதிரானது. மதத்தின் பெயரால் பாகிஸ்தான் என்ற நாடு உருவான போதே இந்தியாவில் அனைத்து மதத்தினருக்கும் சம உரிமையும் பாதுகாப்பும் வழங்கப்படும் என்று காந்தி, நேரு உள்ளிட்ட தலைவர்கள் மதசார்பின்மையை அடிப்படையாக கொண்டு ஜனநாயக நாடாக இந்தியாவை அறிவித்தனர். ஆனால் மத்திய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கும் இந்த சட்ட திருத்தம் என்பது இந்தியாவை இந்து நாடு என்று அறிவிக்கும் சட்டமாகவே இருக்கிறது. வரலாறு காணாத பொருளாதார சரிவை நாடு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. வேலை வாய்ப்புகள் இல்லை. இந்த அடிப்படை பிரச்சனைகளை பற்றி பேசக்கூட ஆளுங்கட்சி தயார் இல்லை. ஆனால் இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பாகிஸ்தானில் என்ன நடந்தது தெரியுமா என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவிலும் தான் அப்போது கலவரங்கள் நடந்தன. இன்னும் எத்தனை நாட்களுக்கு தான் இந்து இஸ்லாமிய வெறுப்பில் மட்டுமே அரசியல் செய்து கொண்டிருப்பீர்கள்? இஸ்லாமியர்களாக பிறப்பதே தவறா அப்படின்னு கொந்தளிச்சிருக்காரு. பாகிஸ்தான் என்பது ஒரு இஸ்லாமிய குடியரசு. அங்கு மக்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. ராணுவ அதிகாரத்தின் கீழ் தான் அந்நாட்டின் அரசாங்கமே நடைபெற்று வருகிறது. அப்படி இருக்கும்போது பாகிஸ்தானோடு இந்தியாவை ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. இந்து மதத்தின் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய உயர் சாதி அல்லாத பிற்படுத்தப்பட்ட மக்கள் மற்றும் பட்டியலின மக்களிடம் நிலம், கல்வி, சிறு குறு தொழில்கள் இருக்கின்றன. இந்த மூன்றையும் நம்பித்தான் நாடும் இருக்கிறது.
எனவே இந்த மூன்றையும் ஒவ்வொன்றாக பிரித்து மக்களை நடுத்தெருவில் நிறுத்துவதற்காக ஒவ்வொரு முயற்சியும் செய்து வருகிறார்கள். விவசாயிகளிடம் உள்ள விளைநிலங்களை அவர்களது ஒப்புதல் பெறாமலேயே அரசை எடுத்துக்கொள்ளும் நில அபகரிப்பு சட்டத்தை அமல்படுத்துவதற்காக பலமுறை முயன்றார்கள். ஆனால் Congress இன் கடும் எதிர்ப்பினால் அந்த முயற்சியை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் வேளாண்மை துறைக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்காமல் விவசாயிகள் தானே விளைநிலங்களை விட்டு செல்லும் மறைமுக தாக்குதலை மத்திய பாஜக அரசே செய்து வருகிறது அப்படின்னு கடுமையாக கண்டனம் சொல்லியிருக்காங்க. இதை பற்றின உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எங்களுக்கு ரொம்ப பூஸ்டப்பாக இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.